வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
தென்கொரியாவின் தலைநகரான சியோலில் கடந்த நூறு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு இந்த நவம்பர் மாதம் பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை பதினாறு சென்டிமீட்டர் அளவு பனிப்பொழிவால் நகரமே வெள்ளை நிறத்தால் காட்சியளித்தது. அதிகபட்சமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு நவம்பர் மாதம் பனிரெண்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர் அளவு பனி பொழிந்தது. தற்போது அந்த சாதனை முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில் கனமழை பெய்து வருவதால் பெரும்பாலான பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதாகவும் சுமார் நான்கு லட்சம் பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் இலங்கை அரசு தெரிவித்துள்ளது. இதுவரை பத்தொன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அரசு தெரிவித்துள்ளது. கோவை பதினெட்டாவது வார்டுக்குட்பட்ட சங்கனூர் லட்சுமண கவுண்டர் வீதியில் கே எம் டி கே மாமன்ற உறுப்பினர் ஆர் ராதாகிருஷ்ணன் நிதியிலிருந்து மழைநீர் வடிகால் திரும்ப கட்டுதல் மற்றும் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணி இன்று தொடங்கப்பட்டது. சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் துட்டம்பட்டி ஊராட்சியில் பனஞ்சாரியில் புதிய நெடுஞ்சாலையில் மின் கம்பங்கள் அமைப்பது தொடர்பாக பொதுமக்கள் புகார் கூறியதை அடுத்து நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் நேரில் ஆய்வு மேற்கொண்டு துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு தீர்வு கண்டார். கடந்த இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தியதை அடுத்து மீண்டும் நாமக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையத்தை பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் தொடர்ந்து செயல்படுவதை உறுதி செய்தார். கே எம் டி கே Salem ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு ஆலோசனைக் கூட்டம் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் டி கே எஸ் ரமேஷ் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. கே எம் டி கே Salem வடக்கு மாவட்ட பொருளாளர் அவர்களின் வழக்கை பதிய மறுத்த கருப்பூர் காவல் உதவி ஆய்வாளரை கண்டித்து காவல் நிலையத்தின் முன்பு கே எம் டி கே Salem வடக்கு மாவட்ட நிர்வாகிகள் முற்றுகை நடத்தினர். முடிவில் காவல் ஆய்வாளர் அவர்கள் வழக்கு பதிந்து உரிய விசாரணை நடத்துவதாகவும் வழக்கு பதிய மறுத்த உதவி ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் உறுதியளித்தார். புயல் காரணமாக மோசமான வானிலை நிலவுவதால் சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்பாடு, வருகை என அனைத்து விமான சேவைகளையும் தற்காலிகமாக நிறுத்தியது இண்டிகோ. தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் சென்னையின் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் தேக்கம். தியாகராயா நகர், கிண்டி, அசோக் நகர், மேற்கு மாம்பலம், மீனம்பாக்கம், பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம், அடையாறு, திருவான்மியூர், மந்தைவெளி, ராயப்பேட்டை, ராயபுரம், வண்ணாரப்பேட்டை, திருவொற்றியூர் உள்ளிட்ட பகுதிகளில் தண்ணீர் தேங்கியுள்ளது. அமரன் படக்குழுவினருக்கு வாழ்த்து தெரிவித்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.